கூர்ம அவதாரத்தில் வெளிப்பட்ட இலங்கை பொன்னாலை வரதராஜர். இந்திரனின் சாபத்தை போக மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம், அதாவது ஆமை வடிவம் எடுத்ததாக தலமாக இலங்கையில் பொன்னாலை ஆகும். பொன்னாலை ஆலயம் விளங்குகிறது. இத்தலத்தின் முதன்மை பெற்று விளங்கும் வரதராஜ பெருமாள் ஆலயம் முன்னோர்களின் பொன் ஆலயம் என்று அழைத்து வந்ததாகவும் அப்பெயரே மருவி தற்பொழுது பொன்னாலை என அழைக்கப்படுகிறது. தலபுராணம். முன்காலத்தில் துர்வாச முனிவரால் இந்திரன் சாபம் பெற்று நீச்சத்தன்மை அடைந்தார். அப்பொழுது இந்திரன் தான் செய்த பிழையை பொறுத்து சாபம் நீக்க அருள் வேண்டும் என்று துர்வாச முனிவரிடம் நோக்கி வேண்டினார். இதையடுத்து மனம் இறங்கிய துர்வாச முனிவர், சேது சமுத்திரம் நடுவில் இருக்கும் இலங்கையில் பொன்னாலை என்னும் பட்டினத்தில் மீனவர் குலத்திலேயே நீ பிறப்பாய். அப்பொழுது வாசுதேவர் கூர்ம அவதாரம் எடுப்பார். அக்கூர்மம் உன் வலையில் பிடிபடும். அந்த ஆமையின் உடலை தொட்டவுடன் உன் சாபம் நீங்கும் என்று துர்வாச முனிவர் கூறினாராம். அதன்படி இத்தலத்தில் மீனவராக பிறந்த இந்திரன் ஒரு நாள் தற்பொழுது ஆலயம் அமைத்துள்ள இடத்திற்கு அருகில் உள்ள கடலில் வலை வீசினார். வலையில் ஒரு பொன்னிற ஆமை ஒன்று அகப்பட்டது. அதனை அவனால் தனித்து கரை சேர்க்க முடியவில்லை. தன் இனத்தவரின் துணையை நாடி அவர்களை அழைத்து வந்தான். அப்பொழுது வானத்தில் பொன்னொளி வீசும் விமானம் ஒன்று காணப்பட்டது. அதனை கண்டு அதிசயம் அடைந்தவர்களாய் ஆமையின் அருகே விரைவாக சென்றடைந்தனர். அந்த சமயத்தில் அந்த ஆமை கல்லாய் மாறியிருப்பதை கண்டார்கள். இது என்ன அதிசயம் என வியந்தார்கள். பின்பு அவர்கள் அனைவரது மனதில் இந்த ஆமை லட்சுமியின் நாயகனான நாராயணனே என்று ஒளிவீசும் விமானம் அவருடையதே என்று உணர்ந்தனர். அதனால் நாராயணனின் பிரதிஷ்டைக்குரிய இந்த இடத்திலேயே நல்ல நாளில் நல்ல முகூர்த்தத்தில் வைகாசான ஆகமப்படி பிரதிஷ்டை செய்ய முடிவு செய்தனர். அதன்படி விஷ்ணுவை பிரதிஷ்டை செய்து அவரை வரதராஜ பெருமாள் என்று பெயரில் வழிபட்டனர். அவர்கள் பொன்னாலை ஆண்டவன் கருணையினால் அதிக மகிழ்ச்சி கொண்டவர்களாக நித்திய பூஜையையும் நைமித்தியம் பூஜையையும் நடத்தி வந்தார்கள். இந்த கோவில் அமையப்பெற்ற 108 அடி உயரமான ராஜகோபுரமே யாழ்ப்பாணத்தில் அதிக உயரம் கொண்ட கோபுரமாக விளங்குகிறது. ஆலயம் சுற்றி நாகத்தம்பிரான், மகாலட்சுமி, சனீஸ்வரர், நவகிரகங்கள் ஆகியோர் சந்நிதிகள் அமைந்துள்ளன. இந்த ஆலயத்தில் ராஜகோபுரத்தின் மூன்றாம் பிரகாரத்தில் நரசிங்க பைரவர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் மிகவும் சக்தி வாய்ந்த கோயிலாகும். ஆலய கருவறையில் வரதராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியருடன் காட்சியளிக்கிறார். தனியான மண்டபத்தில் ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட பள்ளி கொண்ட பெருமாள் தரிசனம் காணலாம். இங்கு கன்னிமூலையில் மகாலட்சுமி கோவில் அமைந்துள்ளது. தன்வந்திரி பகவான், ஆஞ்சநேயர், இந்திரனால் கொண்டு வரப்பட்ட ஸ்ரீதேவி பூதேவி சமேதர் வரதராஜ சீனிவாச பெருமாள் உற்சவ மூர்த்திகளாக விளங்குகின்றன. ஆலயத்தில் ஏழாவது வீதியில் சித்தி விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளது. இவரை வணங்கிய பிறகே வரதராஜ பெருமானை தரிசிக்க வேண்டும்.
ஆலய தல வரலாற்றுடன் தொடர்புடையதாக கூறப்படும் கல் ஆமை இன்றும் கருவறையில் வைத்து பாதுகாக்கப்பட்டு வணங்கப்பட்டு வருகிறது. நிர்வாகத்தின் அனுமதி பெற்று இந்த கல்லை ஆமையை தரிசித்து மகிழலாம். இத்தலத்தின் தனிச்சிறப்பு 41 அடி உயரத்தில் 6 சக்கரங்களை கொண்ட பிரம்மாண்ட திருத்தேர் அமைந்துள்ளது. இதில் தசாவதார காட்சிகள் உள்ளிட்ட புராணங்கள் நிறைந்துள்ளன. இந்தியாவில் உள்ள மரங்களை கொண்டு இந்திய சிற்பிகளால் செய்யப்பட்டன. சந்தான கோபாலருக்கு அருகே ஒரு வன்னி மரமும் வடக்கு புறத்தில் மற்றொரு வன்னி மரமும் அமைந்துள்ளன. இவை கல்யாண வரத்திற்கும் குழந்தை பேருக்கும் உகந்த மரங்களாக பக்தர்கள் கருதுகின்றனர். விழாக்கள்: ஆண்டுதோறும் ஆவணி மாதம் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு 19 நாட்களுக்கு, மார்கழியில் வைகுண்டம் ஏகாதசியை முன்னிட்டு 10 நாட்களுக்கும் என 2 பிரம்மோற்சவங்கள் நடைபெறுகின்றன. கடலில் ராமர் பாதம் வைத்த இடமான இந்து மகாசமுத்திரம் திருவடி நிலை என்னும் மண்டபத்தில் தை அமாவாசை, மாசி மகம் ஆகிய நாட்களில் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும். இக்கோயிலில் 5 கால பூஜைகளும் நடைபெறும். காஞ்சிபுர வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் இருந்து இலங்கைக்கு வந்த பரம்பரையினர் இங்கு நடைபெறும் பூஜைகளை செய்து வருகின்றனர். இவ்வாலயத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்ற நேரத்தில் கருடன் வானத்தில் பறந்து இவ்வாலயத்தை சுற்றி வந்து செல்வது தனி சிறப்பாகும்.